Rama Rama Sita Rama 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 Sai Rama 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 Sita Rama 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 Sai Rama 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 Sita Rama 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 Sai Rama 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 Sita Rama Rama.
Rama Rama
Rama Rama. Rama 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 Rama. Rama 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 Rama. Rama Rama. Rama.
Rama Rama.
Siva நீ நீ பாடவே
எப்பவுமே இந்த ராமநாமம் சொல்லிட்டு அது அது ஒரு சக்தி. அதான். நீங்க எதுக்கெல்லாம் கோரிக்கைக்காக என்ன பிரார்த்தனைக்காக எல்லாம் வந்திருக்கீங்களோ, இல்ல உங்க கர்மா படி உங்களுக்கு எதெல்லாம் வந்து நல்ல கர்மா கெட்ட கர்மால நமக்கு அந்த கெட்டதெல்லாம் போகிறதுக்காக தான் ராமநாமம். ஒவ்வொரு முறையும் சொல்லுங்க, ஆனந்தமா ராமநாமம் சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, புதுசு புதுசா சொல்லுங்க, சி- சிரிச்சுக்கிட்டு சொல்லுங்க. அப்படியே சுவாம ராம ராம அப்படிலாம் சொல்லாதீங்க, எதுவும் இழந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. சுவாமியை நீங்க கூப்பிடும் போது ஆனந்தமா சொல்லுங்க. ஒரு இடத்துல அப்படிதான் ராமநாமம் சொல்லும் போது ராம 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 அப்படின்னாங்க. நீங்க ராமனையே கூப்பிடாதீங்க, விட்டுருங்கன்னு மைக்கை வாங்கிட்டேன். ஏன்னா அவங்கள பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா போயிடுது. ராமனை கூப்பிடும் போது எப்படி கூப்பிட, ராமநாமம் சொல்லும் போது ஆஞ்சநேயராக மாறிவிட வேண்டும். ஆஞ்சநேயர், ஆஞ்ச நாம தான் ஆஞ்சநேயர். ராமான்னு கூப்பிடும் போது ஆஞ்சநேயர் நமக்குள்ள வந்துருவார். அப்ப ராமநாமம் சொல்லப்படும் போது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா வசனமும் தானா கிடைக்கும். அதனாலதான் ராமநாமத்தை ஒவ்வொரு முறையும் நான் சொல்ல சொல்றேன். பட் ஒரு ஒவ்வொரு ஒரு நாளாவது அங்க கேமராமேன் சிவாவை சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சு.
அதான் நானும் சொன்னப்பா.
பட் அடுத்த முறை கண்டிப்பா ராமநாமம் சொல்ல வச்சிருவோம், சரிங்களா?
சிவாட்ட கொடுங்கன்னு தான் சொன்னேன்.
ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.
ஓம் சாய்ராம்.
அஹ் இந்த உலகம் ரொம்ப சந்தோஷமான ஒரு உலகம். இந்த உலகத்துல எல்லாமே ஆனந்தமா தான் இருக்கும். இந்த உலகம் படைக்கப்பட்டதே நம்ம எல்லாமே வாழ்வதற்கு தான். ஆனா அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நாம தயாரா இருக்கிற அந்த மனோநிலை ரொம்ப முக்கியம். சுவாமி சொல்லுவார், நீ பிறந்துட்ட அப்படின்னா கடைசி வரைக்குமே நீ சந்தோஷமா ஆனந்தமா இருக்கணும்னு நீ நினைச்சினா உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீ இன்பமாக வாழ்வதற்கு ஒரு யோசனை சொல்றேன் அப்படின்னா. யோசனை சொல்லட்டுமா? அப்ப யோசனை சொல்லலாம் அப்படின்னா நீங்க நிமிர்ந்து உட்காரணும், செல்போனு ஆஃப் பண்ணிடணும், இல்ல சைலண்ட்ல போடணும். ஏந்திரிச்சு பாதியில போகக்கூடாது.
போகக்கூடாது.
அப்படி மீறி போனீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்க என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்வதற்கு சுவாமி நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்றாருங்கிறத நீங்க ஆத்மாத்மா புரிஞ்சுக்கணும். நம்ம சேலம் சீரடி சிவரூப சாய்பாபாவுடைய பிரார்த்தனை கூடத்துல நிறைய மக்களுக்கு சுவாமி நல்லது பண்றாரு. போன வாரம் வியாழக்கிழமை எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
எவ்வளவு அற்புதமான ஒரு பஜன் பார்த்தோம் இல்லையா? வாழ்க்கையில மறக்க முடியுமா அந்த பஜன்? எவ்வளவு ஒரு சந்தோஷமா ஆனந்தமா வந்து பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையில நாம எப்பவுமே ஆனந்தமா நமக்குள்ள ஒரு பஜனை ஓடிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அந்த பஜனை வந்து எப்பவுமே மனசுக்குள்ள சுவாமியோட நாமாவளி சொல்ல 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 நமக்கு எல்லாமே நல்ல சுவாமி கொடுத்துட்டே இருப்பார். அதனால நீங்க வாழ்க்கையில ஆனந்தமாக இருக்கிற ஒவ்வொரு நிமிஷம் பாபாவுடைய நாமத்தை சொல்ற அந்த ராமநாமம் தான். ராமநாமத்தை சொல்லும் போது உங்களுக்கு எல்லாமே தானா கிடைச்சிடும்.
சாய்ராம். எல்லாம் லைன் கட்டி வராங்க. அப்பா இவ்வளோ சொன்னாரு. அப்படியே கண்ணு கண்ணு முன்னாடி வருங்க, இப்படி வாங்க கண்ணு. இல்ல போங்க.
கை வலிக்குதா?
மறுபடியும் ஏதாவது எழுந்து போற வேலை இருக்கா?
சிவன்
நான் கொஞ்சம் வெயிட் பண்றேன். கட்டாயமா நம்ம பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு நம்ம பாபாவுடைய கதைகள் எத்தனையோ நம்ம கேட்கலாம்.
பேசாம அதை இது பண்ணி விட்டுரு.
பாபாவுடைய கதைகள் எத்தனையோ நம்ம கேட்டிருக்கோம். இன்னைக்கும் சுவாமியினுடைய செவிவழி செய்தியில ஒரு அற்புதமான ஞான கதையை நாம இன்னைக்கு பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? அவனுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை என்ன பண்ணுவாங்க?
சாமி கிட்ட
சுவாமி கிட்ட போவாங்க.
கடவுள்கிட்ட போய்
சுவாமி கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க?
வேண்டிக்கோ.
ஒன்னா வேண்டிக்குவாங்க. என்ன வேண்டிக்குவாங்க?
எனக்கு பிரார்த்தனை பண்ணு.
சுவாமி எனக்கு ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா உனக்கு நான் இது செய்யறேன். அதுக்கு பேரு வேண்டுதல். வேண்டுவதை தந்ததால் வேண்டுதல். இன்னொருத்தங்க சில பேர் இருக்கிறாங்க, என்ன என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நீ செஞ்சாலும் பரவாயில்ல செய்யலாலும் பரவாயில்ல, என் மன திருப்திக்கு செஞ்சிடறேன், எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நீ செஞ்சாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி நீ செஞ்சாலும் பரவாயில்ல செய்யலாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய மன திருப்திக்கு என் அப்பாவை சந்தோஷமா நான் பாத்துக்கிறேன். அப்படி சில பேர் இருக்காங்க. என்னுடைய பிரார்த்தனை நடக்கணும். என் பிரார்த்தனைனா ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இங்க வந்திருக்கவங்களுக்கு ஒரு வேண்டுதல், எனக்கு கவர்மெண்ட் வேலை.